மனிதருள் புனிதர் புனித லூயிஸ். இவர் பிரான்ஸ் நாட்டில் அரசராக முடிசூட்டப்பட்ட விழாவில் இவர் எடுத்துக்கொண்ட உறுதிப்பாடு: இறைவனால் அருள் பொழிவு பண்ணப்பட்டவனாகவும் இறைவனின் தந்தையாகவும் அமைதியின் அரசராம் கிறிஸ்துவின் பிரதிநிதியாகவும் பணிபுரிவேன். அரசனின் கடமைகளை விசுவாச ஒளியில் மட்டுமே சீர்தூக்கிப் பார்த்தனர். நாட்டில் அமைதி நிலவ வேண்டுமென்பதையே விரும்பினார். இவரின் தாய் இவரை பக்தியில் மிக கவனமாக வளர்த்தார். இவர் இருமுறை சிலுவைப் போரை தொடுத்தார். ஆனால் மிகுந்த தொல்லைப்பட்டு தம் படைவீரர்களை மீட்டார். விசுவாசம் நிறைந்தவராய் இருந்ததனால் சிலுவைப் போரில் பங்கேற்றார். ஆனால் அவரை மிகவும் பாராட்ட வேண்டியது அவரது நிர்வாகத்தில் அனைவரும் உண்மையான நீதி நியாயம் பெற்றுக்கொள்ள அவர் வழிவகுத்தும் சட்டங்களை அதற்கு ஏற்றபடி மாற்றி அமைத்ததும்தான். இப்போது நாம் நீதிமன்றங்களில் நியாயம் பெற சாட்சிகளையும் தொடர்புள்ளவர்களையும் தெளிவாக விசாரித்து உண்மை யார் பக்கம் என்று சொல்லும் பழக்கத்தை பார்க்கிறோமே. அவரின் மக்களுக்கு அன்றே இப்பழக்கத்தை அவர் அளித்திருந்தார். தம் மக்களை கண்ணியமாக இவர் நடத்தினார். அவர்களுக்காக மருத்துவமனைகள் நிறுவினார். நோயுற்றோரை சந்திப்பார். இதில் புனித பிரான்சிஸ் அசிசியாரை தம் முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டார். சீரியாவில் மீண்டும் ஒருமுறை முகமதிய படையினரின் எழுச்சியை இவர் சந்திக்க வேண்டியிருந்தது. கிபி ஆயிரத்தி இருநூற்று அறுபத்தி ஆறில் இரண்டாவது சிலுவைப் போரை தமது நாற்பத்தி ஒன்றாவது வயதில் தொடங்கினார். படை வீரர்கள் பலர் நோய்களுக்கு பலியானார்கள். லூயி தம் நாற்பத்தி நான்காவது வயதில் இந்த நிலையில் அயல் மண்ணில் காலம் சென்றார். இருபத்தேழு ஆண்டுகளுக்குப் பிறகு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. எளியோருக்கு இவரே உணவு பரிமாறுவாராம்.